இதுதான் வேளாங்கண்ணி மாதா கோயில் சர்ச். வேறு அங்கே நிறுத்தி ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சோம், நல்ல க்ரௌடு. ஸோ அதனால் return back to Poompuhar. Ninety five point ninety nine officially enter another state, Pondicherry.
முன்னாடி வச்சிங்க, ஃபர்ஸ்ட் வச்சுங்க. அதே
Good morning மக்களே. இப்போ ராம்நாட்லேருந்து கிளம்ப போகிறோம். Every thing packed. நேற்று வந்து ஆக்சுவலாக கோப்ரோ பேட்ரி முடிஞ்சிருச்சு. ஸோ இங்கே ரூமுக்கு வந்தது காமிக்க முடியல. நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். கோப்ரோ வியூவில் பார்ப்போம்.
ஆக்சுவலாக செவன் ஓ கிளாக் பிளான் பண்ணோம், லேட்டு இது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஆயிடுச்சு. Velankanni three hours fifty seven minutes, four hours கிட்டத்தட்ட, டூ not five kilometre. ஆக்சுவலாக சி தேர்ட்டியோட மைக் வந்து என்னோடது வேலை செய்யலை, அவங்களது மட்டும்தான் கேட்டுக்க முடியும். ஆனால் நான் பேசுறது கேட்கல. ஸோ அதனால் அவங்க பேசுகிறது மட்டும்தான் கேட்டுக்கணும். நான் முன்னாடி வந்துட்டேன். நேற்றெல்லாம் பயங்கர ஹெவி டிராஃபிக்கு ப்ளஸ் கூட்டம், சமாளிக்கவே முடியல. அந்த அளவுக்கு கூட்டம். எல்லா மக்களும் இங்கே தான் இருக்காங்க. சாமி சரணமையப்பா. இவ்வளோ நேரம் மழை ட்ரிசில் ஆகிட்டே இருந்தது. ஸோ அதனால் கோப்ரோ உள்ளே வச்சுருந்தேன். ஸோ இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா இருந்தது. நல்லா நல்ல செழுமையாக, சீஷோர்னாலும் கொஞ்சம் நல்ல செழுமையாக இருந்தது. ஸோ அதனால் திரும்பி கொஞ்சம் மவுண்ட் பண்ணேன். ஸ்கையும் மழை வர்ற மாதிரி தான் இருக்குது, ஆனால் அவ்வளோ மழை இல்லை. சரி, அடுத்த ரைடு இன்னும் பிளான் பண்ணலை, பண்ணணும். ஃபஸ்ட்டு இது முடிச்சுட்டு அடுத்த ரைடு நான் அப்டேட் பண்ணுறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், சோஷியல் மீடியாவில் போய் ஃபாலோ பண்ணிங்கன்னா என்னோடய அப்டேட்ஸ் எல்லாமே அதில் நான் போடுறேன். இங்கெல்லாம் நெல் காய போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ரோட்டில் ஃபுல்லாக நெல். இது பூராமே நெல் வயல் பாருங்க. நம்ம இப்போ கடல்ல இருந்து தாண்டி கொஞ்சம் தூரம் இந்த சைடு வந்துட்டோம். அது ஃபுல்லாகவே நெல் வயல் தான். சூப்பராக இருக்குல்ல.
நாகூர் அறுபத்தி நாலு கிலோமீட்ரு. வேதாரண்யம் வேதாரண்யம் பிளான் இருந்தது. ஆக்சுவலாக thirty six thirty six thirty six sixty kilometre உள்ளே போயிட்டு வரணும். ரொம்ப டைம் ஆயிரும். அங்கே வேதாரண்யம் ஒன்றும் இல்லை, ஒரு கோடியக்கரைன்னு ஒரு இடம் இருக்குது, பேர்ட் சாங்சுரி. இப்போ நம்ம அங்கே போகல, நம்ம நேராக வேளாங்கண்ணி தான் போகிறோம். அது அங்கே போயிட்டு திரும்ப வேறு ரூட் இல்லை அந்த சைடு, இதில் தான் நம்ம போய் ஆகணும். அதனால சரி அதை கேன்சல் பண்ணிட்டோம், வேதாரண்யம் போகல. ஆக்சுவலாக அதுவும் போயிருந்தோம்னா அந்த கடலோரம் எண்டு டச் பண்ண மாதிரி இருக்கும். கன்னியாகுமரி டச் பண்ணி dhanushkodi டச் பண்ணி திரும்ப வேதாரண்யம் அந்த கடைசி டச் பண்ணி இப்படியே வந்த மாதிரி இருக்கும். முடியல, டைம் இல்லை ஆக்சுவலாக. இப்போ அங்கே வேதாரண்யம் போனோம்னா thirty six thirty six plus sixty four kilometre, sorry seven thirty six plus thirty six sixty eight kilometres வந்து எக்ஸ்ட்ரா டிரைவ் பண்ணுற மாதிரி ஆயிரும். பாண்டிச்சேரி போய் ரூம் எடுக்க முடியாது, டைம் ரொம்ப டிலே ஆயிரும். இப்போவே டைம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் கிலோமீட்டருக்கு ஒன் ஹவருக்கு மேலே காமிக்குது. இந்த ரோடு அவ்வளோக்கா ஹைவேஸ் மாதிரி ஸ்பீடாக போக முடியாது, அதனால நாங்கள் அதுக்கு போகல. லைட்டாக கோல்டு வந்த மாதிரி தொண்டை த்ரோட்டெல்லாம் கொஞ்சம் பெயின், ஹெட்டேக் இருக்கா, தண்ணி மாற்றி நேற்று ஃபுல்லாக வெயில் அலைஞ்சதுனால கூட இருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா க கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். ஏரியா இது கொஞ்சம் ஸ்டேட் ஹைவேஸுங்கிறனால அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ஈசிஆரு கோஸ்டல் எல்லாம், அதனால ரோடு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். மக்கள் குறுக்க குறுக்க இப்படியே தான் பாஞ்சிட்டே இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். ரெண்டு மூணு இடத்துல க்ளோஸ் காலு, கோப்ரோ இல்லை, அதனால ரெக்கார்ட் ஆகலை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரே மேகமூட்டமாக தான் இருக்குது. ஆனால் கிளைமேட்டு சூப்பர். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படியே தான் ஏறி ஏறியே தான் வந்துட்டு இருக்காங்க. பார்த்து தான் போகணும் இந்த ரோட்டில் கொஞ்சம்.
இந்த மிரர்லாம் ஃபுல்லாக சால்ட்டு வாட்டரோட அந்த இது காற்று அடிச்சு அடிச்சு ஒன்றும் மிரரெல்லாம் தெரியவே இல்லை, அவ்வளோ தூரம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆடும் இப்படி தான், இங்கே பூரா இப்படி தான் ஆடு வளர்த்துறாங்க, ரோட்லேயே தான் விட்டுறாங்க, யாருமே ஒன்றும் கண்டுக்கிறதே இல்லை. நிறைய வண்டிக்கே இந்த மாதிரி தான் குறுக்க குறுக்க வருது. எப்படி மெது ரொம்ப மெதுவாக தான் போகணும், ஸ்பீடெல்லாம் இந்த ரோட்டில் பெருசாக போக முடியாது. நேற்று இருந்ததுக்கு இந்த ரோடு கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கு சொல்ல போனால். ஸோ இந்த ரயிலில் இப்போது டே டூ அஃபிஷியலாக ஈசிஆர் ஸ்டார்ட் ஆகி டே டூ, எங்களுக்கு இது டே த்ரீ. ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி வந்ததுனால ஃபர்ஸ்ட் டே வந்து கன்னியாகுமரி, அப்புறம் நேற்று நேற்று நைட் ராம்நாடு, இன்னைக்கு அப்படி இங்கே நாகப்பட்டினம். இது லெஃப்ட் போனால் கும்பகோணம், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, இது எல்லாமே. ரைட்டில் போனால் அது ஒரு ஊர் போட்டிருந்து நான் கவனிக்கல. இனி ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
தென்றல் என்னை தீண்டினால் சேலை தீண்டும் ஞாபகம், சின்ன பூக்கள் பார்க்கையில் தேகம் பார்த்த ஞாபகம். வெள்ளி ஓடை பேசினால் சொன்ன வார்த்தை ஞாபகம், மேகம் ரெண்டும் சேர்கையில் மோகம் கொண்ட ஞாபகம். வாயில்லாமல் போனால் வார்த்தை இல்லை பெண்ணே, நீ இல்லாமல் போனால் வாழ்க்கை இல்லை கண்ணே. முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல். ஆ,
நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு இடம். மூணு நாள் ரைட் பண்ணி கொஞ்சம் பசுமையாக ஒரு வயல்வெளி இன்னைக்கு தான் பார்த்தோம். இது ஆக்சுவலாக நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் வரும்னு நினைக்கிறேன். இப்போது நியர்பை வேளாங்கண்ணி, ஒரு தேர்ட்டி எயிட் கிலோமீட்டர் வேளாங்கண்ணி. ஃபுல்லாகவே நெல் வயல் தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாக நெல் வயல். இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விவசாயம் இருந்தால் தான் எல்லாத்துக்குமே சாப்பாடு. இந்த விவசாயம் அழியாமல் பார்த்துக்கணும். என்னதான் வசதியாக வாழ்ந்தாலும் பசிக்கு பணத்தை வேற எதையும் சாப்பிட முடியாது இல்லையா? நெல் அப்படியே அறுவடைக்கு கரெக்டாக நிற்க சூப்பராக இருக்கு. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கு. இந்த ஊர் ஃபுல்லாகவே விவசாயம் தான். மக்கள் விவசாயம் பண்ணி. நான் வந்திருக்கேன் இதில் முன்னாடி, ஆனால் வேளாங்கண்ணி சைடு வந்ததில்லை. நாகப்பட்டினம் வந்திருக்கேன். அது காரில் வந்துட்டு திருவாரூர், மன்னார்குடி அந்த சைடு எல்லாமே. இது இது இதோட பேரலல் ரோடு தான் மன்னார்குடி திருவாரூர் ரோடு. அதுலேயும் ஃபுல்லாக இதே மாதிரி தான் நெல் வயல். இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் நெல் வயல். இதுக்கு முன்னாடி நேற்று விலாக்லெல்லாம் நீங்கள் போன விலாக்லெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக காஞ்சி போய் கிடந்து. ஆனால் இப்போது அது தண்ணி பாருங்கள், பைப்பில் எப்படி வருது, சூப்பராக இருக்குது பார்க்கறக்கு. ஆட்டோமேட்டிக்காக கோப்ரோ ஆஃப் ஆயிடுச்சு சடனாக. இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டுருக்குல்ல, ஆகிட்டுருக்கு, ஏன்னு தெரில. சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆகுது. மைக் அடாப்டர் போட்டிருக்கறதுனால வந்து வாட்டர் ப்ரூஃப் இல்லை. ஸோ மழை பெஞ்சா நம்ம எடுத்து உள்ளே தான் வைக்கணும். இப்போ லைட்டாக ட்ரெஸ்ஸில் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. மைக்கும் ஒயர்லெஸ் மைக்குங்கிறதுனால ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாகவே வயல் தாங்க, எல்லாம் வயல் தான். மத்திமடை இன்னொரு தேர்ட்டி கிலோமீட்டர் வேளாங்கண்ணி.
பார்க்கறக்கே அழகா இருக்கு. சின்ன சின்ன ஊர் தான், ஆனால் எல்லாம் விவசாயத்தை நம்பி தான், நெல் வயல் நம்பி தான் இருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோட்லேயே ஃபுல்லாக நெல் காய போட்டு இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. மழை இருந்ததுனால அதெல்லாம் அப்படியே மூடி வச்சுட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடல ஆக்சுவலாக. ஒரு டீயும் ஒரு டீ கேக் மட்டும்தான் சாப்பிட்டேன், போதும். நைட்டும் நல்லா ஹெவியாக சாப்பிட்டோம், அதனால பெருசாக பசி ஆகலை. மோஸ்ட்லி அதிகமாக travel பண்ணிகிட்டே இருக்கிறதுனால சாப்பாடு சரியாக வரல. சாப்பிட்டா ரொம்ப டயர்டாயிருது. லஞ்சு மட்டும் நல்லா சாப்பிட்றோம். நேற்றும் நல்ல லஞ்சு ஆக்சுவலாக. அந்த தனுஷ்கோடியில் மீன் மீன் வறுத்து அந்த மீன் கூட சாப்பாடு, மீன் குழம்பு, ரசம், நல்லா இருந்தது சாப்பாடு நேற்று. நிறைய கடை இருக்கு, ஃபுல்லாக உங்களுக்கு அதே தான். இப்படிதான் திடீர் திடீர் திடீர்னு குறுக்க வர்றாங்க. டிராக்டரே இவ்வளோ பெரிய டிராக்டர் ட்ரெய்லரோட இப்படி குறுக்க வர்றாங்க. ஸ்லோ பண்ணணும் இல்லை, பஸ்ஸும் அதே மாதிரி தான். இந்த அப்படி இப்படிதான் நெல் காய போட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க. ஃபுல்லாக வயல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் வயல் தான். பரவாயில்லண்ணா, thanks. ஃபுல்லா இப்படி இப்படி படுத்து கிடக்குறீங்களாடா டேய். வேளாங்கண்ணி ஒரு நைன் கிலோமீட்டர்ஸ்.
நம்ம அதான் வேளாங்கண்ணி சர்ச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக தான். இங்கிருந்தே க்ரௌடு பாருங்க. தோசி கடல். இனி டிராஃபிக்காக தான் இருக்கும். பயங்கர க்ரௌடு, ஃபுல்லாக க்ரௌடு. திரும்ப மாட்டணும். ஃபுல்லாக பிளாக்கு. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான் இருக்குது. சர்ச்சுக்குள்ளே போக முடியாது. ஏன்னா அவங்க பயங்கர க்ரௌடு இப்போவே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக வண்டி எப்படி நிற்கிதுன்னு. ப்ரோ சி தேர்ட்டி ஆனா இல்லை உங்களுது எனக்கு கேட்கல.
ஆன்ல தான் இருக்கு. கேட்கலையா?
ஆஹா,
நான் டபுள் டேப் பண்ணேன், அது அதனால.
அப்படி இல்லை, அது டபுள் டாப் பண்ணாலும் கேட்கும்.
இப்போ கேட்குதா?
ஆ இப்போ கேட்குது.
அதே அப்பா டபுள் டேப் பண்ணல, ஒரு மோடு ஆன் ஆச்சு.
ஆமா. ஓ
ஓ, என்னென்னமோ கதை இருக்கு, அது ஒன்றும் புரியல. ஓ, இப்போ தண்ணி ஓட்டுறது
பார்க்கல. அங்க இடம் எப்படி எப்படின்னு பார்ப்போம். அந்த இடத்துல தெரியாது. இதுதான் கோயில் போற வழி உள்ள. ஆனா உள்ள போக முடியாது. நான் சொன்னேன் இல்லைங்களா, வீக்கெண்ட் வீக்கெண்டுனாலே இப்படிதான். இதான் ஃபுல்லாக க்ரௌடு. இதான் அது சர்ச் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அங்க பையன் பையன் அழகா சிரிக்கிறான்.
தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் கோயில் ஆக்சுவலாக. இதோ அதான் சர்ச். எடுக்க முடியாது. இதான் வேளாங்கண்ணி மாதா கோயில் சர்ச். வேற அங்கே நிறுத்தி ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சோம், நல்ல க்ரௌடு. ஸோ அதனால் ரிட்டன் பேக் டு பூம்புகார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுதான் வேளாங்கண்ணி மாதா கோயில். ஈஸ்ட் கோஸ்டில் இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான இடம். நல்ல க்ரௌடுங்க, எல்லா பக்கம் நல்ல crowd. Ninety five point ninety nine officially enter another state, Pondicherry.
கண்ணு முன்னாடி சாப்பாட்டை கொண்டு வந்து சாப்பிட கூடாம ஏன்டா இப்படி பண்றீங்க? Mind voice.